அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம், அதாவது இன்றிலிருந்து நாம் எப்பொழுது இரவு தூங்கும் பொழுதும் நமக்கு முழிப்பு ஏற்பட்டால் இந்த துஆவை நாம் ஓதிக்கொள்வோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். நாம் எப்பொழுது இரவு தூங்கினாலும் நமக்கு இடையில் முழிப்பு ஏற்பட்டால் இந்த துஆக்களை ஓதுவோம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இரவு தூங்குகின்ற பொழுது நமக்கு இடையில் முழிப்பு ஏற்பட்டால் இந்த துஆக்களையும் இந்த இஸ்திக்ஃபாரையும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி வைப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது என்னவென்றால், பிஸ்மில்லாஹ், பிஸ்மில்லாஹ் என்று நாம் கூறிவிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மூன்று தடவை நாம் இஸ்திக்ஃபார் செய்துவிட்டு நாம் திரும்ப தூங்குவோம். இவ்வாறு தூங்குவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். இஸ்திக்ஃபாரின் சிறப்புகள் இருக்கின்றது. யார் இஸ்திக்ஃபாரை ஓதுகிறாரோ அவருடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். யார் இஸ்திக்ஃபார் ஓதுகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். யார் இஸ்திக்ஃபார் ஓதுகிறாரோ அவர் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வின் உதவியும் அல்லாஹ்வினுடைய ரிஸ்கும் அவரை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த ஒன்று இஸ்திக்ஃபாராக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இரவு தூங்குகின்ற பொழுது நமக்கு முழிப்பு ஏற்பட்டால், இடையிலே முழிப்பு ஏற்பட்டால் பிஸ்மில்லாஹ் என்று கூறிவிட்டு இந்த மூன்று தடவை இந்த இஸ்திக்ஃபாரை ஓதிவிட்டு நாம் திரும்ப தூங்குவோம். இவ்வாறு செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருகின்றான்.